இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ராம் அன்புமணி ராமதாஸ் லாலா லாலாப்பேட்டை வந்திருந்தார் சார். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழகத்தில் இருக்கிற மாவட்டத்தில் இருபது மாவட்டங்களில் பதினஞ்சு மாவட்டம், அது குறிப்பாக வந்து வட மாவட்டங்களில் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கு, எந்த ஒரு வளர்ச்சி திட்டத்திலையும் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. குறிப்பாக அது டாஸ்மாக்ல தான் வளர்ச்சி இருக்கு திமுக அரசுல, வேற எந்த ஒரு வளர்ச்சி திட்டம் இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
பொதுவாக இந்த தமிழ்நாடு அரசாங்கம் டாஸ்மாக் வருமானத்தில் காமிக்கிற அந்த ஈடுபாட்டையும் முயற்சியையும் மக்கள் வளர்ச்சி திட்டங்கள்ல காமிக்கலைங்கிறது தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை வாட்டி வதைக்கின்ற ஒரு நிகழ்வாக இருந்து வருகிறது. இதற்கு இருபத்தி ஆறு தேர்தலில் உறுதியாக மக்கள் நல்ல முடிவு தருவார்கள்.
சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு முப்பத்தொன்னு கூட்டணி நாங்கள் வந்து பாஜக கூட வைக்க மாட்டோம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ திடீர்னு கூட்டணி அறிவிச்சிட்டாங்க. இப்போ அந்த கூட்டணி நம்ம இருப்போமா, எப்படி இருக்கு சார்?
அதாவது இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் என்பது பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் ஒரு பிரதமராக வேண்டும் என்பதற்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து அவர்களோடு சேர்ந்து செயல்பட்டு வருகிறோம். சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தீய சக்தி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக தேசிய ஜனநாயக கூட்டிய கூட்டணியை வலுப்படுத்தி வருகிறார்கள். அதில் இன்னும் பல கட்சிகள், எந்த கட்சிகள் எல்லாம் திமுகவிற்கு எதிராக திமுக ஆட்சி வரக்கூடாது என்று நினைக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் இந்த கூட்டணிக்கு வருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
சார், அதே மாதிரி இப்போ விஜய் மக்கள் இயக்கம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. விஜய் கட்சி துவங்கி இருக்காரு. இப்போ அவர் அந்த கூட்டம் வந்து ஓட்டா மாறுமா, எப்படி பாக்குறீங்க சார் நீங்க? அவர் கூட்டணிக்கு அழைக்கிறாங்க அப்படின்னு.
அதெல்லாம் தமிழ் அதெல்லாம் இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் தான் முடிவு செய்யணும். இதை பற்றி நம்ம டிபேட் நடத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
சார், அதே போல அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இரநூறு தொகுதி இல்லை, முடிஞ்ச இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வின் பண்ணுவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்னு சொல்லிட்டு ஒரு பேசியிருக்காரு இப்போ.
Two point Chennai two point zero.
இந்த ஆட்சியை மக்கள் வந்து முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆட்சி மீது மிகவும் கோபத்தில் இருக்கிறாங்க. அதனால முதல்வருடைய அது வந்து வெறும் பகல் கனவாகத்தான் முடியும். உறுதியாக திமுகவை நாங்கள் உறுதியாக எங்கள் கூட்டணி இந்த தேர்தலிலே தோற்கடிப்போம்.